வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 11/7/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 27ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி மதியம் 1:04 வரை பூரம், அதன் பிறகு உத்திரம். இன்றைய திதி காலை 10:03 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:39 வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி மதியம் 12:34 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய ராகு காலம் மதியம் 2:30 மணி முதல் 4 மணி வரை. யமகண்டம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 1 மணி வரை. மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் இன்று ஈடுபடுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு ஓய்வு மிக மிக அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு பேர், புகழ், செல்வாக்கு உயரும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்கள் எடுத்த காரியத்தை ஊக்கத்துடன் செய்து முடிப்பீர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு தனவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களுக்கு போட்டிகள், பிரச்சனைகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி மன தெளிவு உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் இன்று லாபம், பணவரவுகள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். மிதுனராசி அன்பர்கள் நல்ல சொற்களால் பிறரை சந்தோஷப்படுத்துவீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள், பரிசுகள் வந்து சேரும். சிம்மராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். விருச்சக ராசி அன்பர்களுக்கு அச்சம், மனக்கவலைகள் உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் பணிவுடன் நடந்து கொள்வது நன்மையை பயக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு அசதி, சோர்வு ஏற்படும். மீனராசி அன்பர்கள் கவனமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.